ஜனநாயகத்தின் மீது பேரன்பும் பற்றும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நீங்கள்லாம் நியூஸில் படிச்சிருப்பீங்க, 2 நாளைக்கு முன்னாடி குனால் காம்ரா அப்படின்னு ஒரு பெரிய ஹிந்தி காமெடியன் ஹேபிடாட் அப்படின்னு பாம்பேயில் ஒரு காமெடி ஷோ பண்ணிகிட்டு இருந்தார். இது பிளாக் காமெடின்னு பண்ணுறது ரொம்ப காமன், நம்ம ஊர்லேயும் நிறைய பேர் பண்ணுறாங்க. அதில் வந்து அவர் வந்து ஏக்நாத் ஷிண்டேன்னு பேர் சொல்லாமல் ஷிண்டே எப்படி உத்தவ் தாக்கரேக்கு துரோகம் பண்ணார், எம்எல்ஏலாம் கூட்டிகிட்டு போய் எப்படி பிஜேபி ஆளும் அசாமில் உட்காந்துட்டு இருந்தார், தின்ன இப்போ எந்த தட்டில் சாப்பிட்டாரோ அந்த தட்டுக்கே துரோகம் பண்ணிட்டாருங்கிற உண்மையை ஓப்பனாக சொல்லிட்டார். அதை கேட்ட உடனே சிவசேனா ஆட்களுக்கு ஒரே கோபம் வந்தது. அந்த ஆள் திரும்பி போய் பாண்டிச்சேரிக்கு போயிட்டான். திரும்பி அவன் பாண்டிச்சேரியில் இருக்கிறான். அவனை மேலே வந்து கோவத்தை காட்டுறேன்னு சொல்லி எந்த ஹோட்டலில் அந்த இது நடந்ததோ, ஈவெண்ட் நடந்ததோ, அதை கல்லால் அடித்து உடச்சி தம்சம் பண்ணி அதுக்கப்புறமா வந்து அடுத்த நாளைக்கு சட்டத்தை காக்க வேண்டிய போலீஸ் பாதுகாப்போட இந்த பிஎம்சி பிரிட்ஜ் மும்பை கார்பரேஷனுங்கிறது அந்த பில்டிங்கை இடித்தாங்க. இது என்னது காட்டுதுன்னா, வெறும் சென்ட்ரலில் மட்டும் சர்வாதிகாரம் இல்லை, பாம்பேயில் ஆடுறவங்களும் சர்வாதிகாரிகள் தான். ஒரு ஜோக்கை கூட அவங்களால தாங்க முடியல. இவங்களே நம்ம மாண்புமிகு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கை பற்றி பேசிடும்போது என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஆட்களை வச்சு அந்த 5 ஸ்டார் ஹோட்டலை அடித்து உடைச்சாரா எரிச்சாரா அப்படிங்கிற கேள்வியை கேட்கணும். இதுதான் அமிர்த காலமாக, இதுதான் அச்சே தின்னான்னு நீங்கள் யோசிக்கணும், உங்கள் நண்பர்களை கேட்கணும். நன்றி, வணக்கம். காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே நம் கடமை.